இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நூற்று இரண்டு ஒன்றை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளும் என்று ஆண்டவரை நோக்கி கதறுகிற கெஞ்சுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த சங்கீதம் துயரப்படுகிறவர்கள் வியாகுலத்தோடு கர்த்தரிடத்தில் சொல்லும் விண்ணப்பமாக அமைந்துள்ளது. சரீர பலவீனத்தின் நிமித்தமாக என் நாட்கள் புகையைப் போல ஒளிந்து என் எலும்புகள் என் மாம்சத்தோடே ஒட்டி கொள்ளுகிறது. வனாந்திர நாரைக்கு ஒப்பானேன், பாழான இடங்களில் தங்கும் ஆந்தையைப் போல நான் அலறிக்கொண்டிருக்கிறேன். நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல் ஆனேன் என்று சொல்லி சரீர பலவீனத்தின் நிமித்தமாய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதை நாம் தெளிவாய் அறிய முடியும். ஒருவேளை நம்முடைய சரீரத்திலே பலவீனங்கள் வருகின்ற பொழுது, நாம் திடீரென்று வியாதிப்படுகின்ற பொழுது நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்ய வேண்டும். அப்படி ஆண்டவரை நோக்கி நாம் விண்ணப்பம் செய்கின்ற பொழுது அவர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உங்களுக்குள்ளே பலமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, சத்துருக்கள் நிமித்தமான போராட்டங்கள், சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள், அவர்கள் எனக்கு விரோதமாய் சாபம் விடுகிறார்கள் என்ற வார்த்தையும் நான் இங்கே வாசிக்கிறோம். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே பொல்லாத சத்துரு என்று வேதம் சொல்லுகிறது. பிசாசினால் வருகின்ற சோதனைகள், இவற்றினூடே ஒருவேளை நாம் பலவிதமான சோதனைகளுக்குள்ளும் பாடுகளுக்குள்ளும் உபத்திரவங்களுக்குள்ளும் கடந்து செல்லுகின்ற ஒரு அனுபவம். இதை மனிதர்கள் காண்கின்ற பொழுது நம்மை நிந்திக்கின்ற ஒரு சொல்லை நாம் கேட்டிருக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவர்கள் நமக்கு விரோதமாய் சாபமிட்டதையும் நாம் கேட்டிருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே இவ்விதமான பாடுகள், வேதனைகள், உபத்திரவங்கள், பலவீனங்கள் வருகின்ற பொழுதும், சத்துருவால் நிந்திக்கப்படுகின்ற பொழுதும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேளும், என் சத்தத்திற்கு உம்முடைய செவி சாய்ந்திருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கின்ற பொழுது அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு, அவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுசு நாட்களை கூட்டுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே ஒருவேளை நீங்கள் மிகுந்த பலவீனத்தோடு கூட காணப்படலாம், நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறார். சத்துரு உங்களோடு கூட போராடுகின்ற பொழுது சத்துருவுக்கு விரோதமாய் ஆண்டவர் யுத்தம் பண்ணுகிறார். சத்துருவின் சதி ஆலோசனைகளில் இருந்து கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்ள போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நான் ஒருவேளை மிகுந்த சோதனைக்குள்ளே கடந்து செல்லுகின்ற பொழுது ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி நாம் கெஞ்சுகின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலையை மாற்றுகிறார். ஆண்டவர் வியாதி படுக்கையை மாற்றி போடுகிறார். ஆண்டவர் வியாதியை உன்னை விட்டு விலகுகிறார் விலக்குகிறார். அது மாத்திரமல்ல, சத்துருக்கள் நிமித்தமாய் வருகின்ற நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு உங்களுக்குள்ளே ஒரு புதிய காரியத்தை செய்கிறார். மனம் மகிழும்படியான அனுபவங்களை கொடுக்கிறார். ஆச்சரியப்படும்படியான அனுபவங்களை கொடுக்கிறார். நாம் ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேளும் என்று கேட்போம். அவர் கேட்பார். அவர் உங்களுக்கு சாலத்திலே உங்களை கொண்டு போய் விடுவார். நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள். ஆமீன், ஆமீன்.